Thaiveedu 2024 June மாதம். ஜாதகக் கதைகள் நாட்டாரியல் கதைகளா? எழுதி வாசிப்பவர் ஜிஃப்ரி ஹாசன். ஜாதகக் கதைகள் அதன் உள்ளடக்கம் சார்ந்து அறம், ஒழுக்கம், நேர்மையாக இருத்தல் போன்ற பண்புகளை பேசுகின்றன. கதை என்றளவில் அதற்கான இலக்கியப் பெறுமானம் மற்றும் அதன் பல்வேறு உள்ளார்ந்த கூறுகள் குறித்தும் இன்றைய நவீன பின்னவீன சமூக அமைப்பில் நாம் கூர்மையான பார்வைகளையும் உரையாடல்களையும் நிகழ்த்த முடியும். பண்டைய இந்திய கதைகளில் பௌத்த ஜாதக கதைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. நாட்டுப்புறவியல் தன்மை கொண்டவை. பேராசிரியர் ரைஸ் டேவிட்ஸ் போன்ற சில மேற்கத்தேய ஆய்வாளர்கள் அதனை நாட்டுப்புற கதைகளாகவே நோக்கினர். ரைஸ் பௌத்த ஜாதக கதைகளே உலகிலேயே மிக பழமையான நாட்டார் கதைகள் என்கிறார். ஆனால் நவீன சிங்கள இலக்கியத்தின் முன்னோடி எழுத்தாளரும் பண்பாட்டு அறிவுஜீவியுமான மார்ட்டின் விக்கிரமசிங்க ஜாதகக் கதைகள் நாட்டுப்புறக் கதைகள் அல்ல என வாதிடுகிறார். ஜாதகக் கதைகளில் நாட்டாரியல் கூறுகள் காணப்படுகிற போதிலும் அவை நாட்டுப்புறவியல் கதைகள் அல்ல என உறுதியாக மார்ட்டின் விக்கிரமசிங்க வாதிடுகிறார். பொதுவாக ஜாதகக் கதைகளில் இரண்டு வகையான கதை கூறல் மரபு உள்ளதைக் காணலாம். ஒன்று அறிமுகக் கதை கூறல். இதனை நிகழ்காலக் கதை எனவும் அழைக்க முடியும். இந்த வகை கதைகள் சுருக்கமாகவே கூறப்பட்டிருக்கின்றன. மிக அபூர்வமாகவே விரிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த அறிமுகக் கதைகள் எனும் பகுதிக்குள் வரும் கதைகளை நாட்டுப்புறக் கதைகள் என கொள்ள முடியாது. காரணம், அவற்றுள் பெரும்பாலான கதைகள் ஆண்கள், பெண்கள், பணியாளர்கள், பிக்குகள், பிராமணர்கள், சில வேளைகளில் புத்தரினதும் சொந்த வாழ்வில் நடந்த உண்மைச் சம்பவங்களைப் பற்றிய கதைகளாக உள்ளன. அவை அதிகமான அழகியல் கூறுகளின்றி எழுதப்பட்ட கதைகளாகும். யதார்த்த சித்தரிப்பு, சுருக்கமாக முன்வைத்தல், உணர்ச்சி வெளிப்பாடு, மனித பண்புகளை வெளிப்படுத்தல் போன்றவற்றில் நவீன சிறுகதை பண்புகளை அவை ஒத்திருக்கின்றன. உண்மையான நாட்டுப்புற கதைகளிலிருந்தும் மிகவும் வளர்ந்த நவீன சிறுகதை வடிவத்திலிருந்தும் பெரும்பாலான ஜாதக கதைகள் வேறுபடுகின்றன என்பதை நாட்டுப்புற நாவல்கள் எனும் பதத்தின் மூலம் பொருள் கொள்ளப்படும் நாவல்களின் பண்புகளை பரிசீலனை செய்வதன் மூலம் அறிய முடியும். உதாரணமாக அரேபிய இரவுகள், அதிலுள்ள கதைகளை ஒரு நூலைப் போல ஒரே தொகுப்பாக இணைக்கும் ஓர் உள்ளார்ந்த பிணைப்பு அந்த கதைகளுக்குள் உள்ளது. ஜாதகக் கதைகளிலும் புத்தரின் உண்மையான பிறப்புக் கதைகளோடு அறிமுகக் கதைகள் தொடர்புபடுத்தப்படுகின்றன.
இந்த உள்ளார்ந்த பிணைப்பே ஜாதகக் கதைகளுக்கு நாட்டுப்புறத் தன்மையை வழங்குகிறது. புத்தரின் பிறப்பு பற்றிய ஜாதகக் கதைகள் உண்மையான நாட்டுப்புறக் கதைத் தன்மையும், கட்டுக்கதை விலங்குகளும் மீள மீள கதாபாத்திரங்களாக உருவாக்கப்பட்டு வாழ்வு பற்றிய புத்த மத நோக்கை வலியுறுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. ஏனைய சில கதைகள் பௌத்த எழுத்தாளர்களால் அங்கதச் சுவை கையாளப்பட்டு எழுதப்பட்டுள்ளன. சில கதைகள் ஆண்களும் பெண்களும் அனுபவிக்கும் நிஜ வாழ்க்கையின் நிகழ்வுகளை அடிப்படையாகக் கொண்டவை என்று நான் நம்புகிறேன் என மார்ட்டின் விக்ரமசிங்க குறிப்பிடுகிறார். எனவே கலை வடிவம் சார்ந்து நவீன கதைகளிலிருந்து ஜாதகக் கதைகள் வேறுபட்டாலும் அவற்றின் உண்மையான அடிப்படை பேசுபொருள் மனித வாழ்வின் சாரம்தான். ஆனால் ஜாதகக் கதைகளின் அடிப்படை பேசுபொருளின் தேர்வும் கையாளும் முறையும் அவற்றை கையாண்ட எழுத்தாளர்களின் நேர்மையும் வாழ்க்கை அனுபவத்தையும் காட்டுகிறது. பிரபலமான ரொமாண்டிச கதைகளை உருவாக்க ஒன்றிணைகின்ற வாழ்வின் அற்ப விஷயங்கள், புத்தாக்கங்கள், அவற்றின் உணர்வுபூர்வமான மிகைப்படுத்தல், சித்தரிப்புகள் போன்றனவும் மிக அரிதான வகையில் ஜாதகக் கதைகளில் காணப்படுகின்றன. எனினும் இந்த மிகைப்படுத்தல்கள் பாலுணர்ச்சி சார்ந்தது அல்ல. இந்த மிகையான சித்தரிப்புகள் சில நேரங்களில் மனித உணர்வுகளின் பேரழிவு அம்சத்தையும் எப்போதாவது ஆழ்மனதின் செயல்பாட்டையும் வெளிப்படுத்துவதாகவே இருக்கின்றன. ஜாதகக் கதைகள் அனைத்தும் வெறும் நாட்டுப்புறக் கதைகள் அல்ல என்பதை மார்ட்டின் விக்ரமசிங்க பல்வேறு வழிகளில் மேலும் நிறுவ முயன்றார். மூன்று பௌத்த கதைகளை மேலோட்டமாக ஒப்பிட்டு விளக்கமளிப்பதன் மூலமும் அதனை சாதிக்க முயன்றார். அவர் ஒப்பீடு செய்வதற்கு தேர்வு செய்த மூன்று கதைகளில் ஒன்று பட்டாசாரக் கதை, மற்றொன்று குண்டலகேசியின் கதை, மூன்றாவது சூளாசெட்டி கதை. இதில் இரண்டு கதைகள் முறையாக ஜாதகக் கதைகள் புத்தரால் கூறப்படுவதற்கு முன்னர் அறிமுகக் கதைகளாக அல்லது நிகழ்காலக் கதைகளாக கூறப்பட்டுள்ளன. இம்மூன்று கதைகளும் உருவான சம்பவங்கள் ஒன்றுதான். ஆனால் கதாபாத்திரங்களும் அவற்றினால் குறித்து காட்டப்படும் வாழ்க்கை பார்வையும் அவை வெறும் கதைகளாக கருதப்பட்டாலும் கூட ஒன்றுக்கொன்று முற்றிலும் வேறுபட்டவையாகும். மூன்று கதைகளினதும் கதாநாயகிகள் செல்வத்திலும் ஆடம்பரத்திலும் வளர்க்கப்பட்ட பணக்கார வணிகர்களின் மகள்கள். முதல் கதையில் வரும் பட்டாசாரா என்ற பெண் அடிமை ஒருவனை காதலித்து அவனுடன் ஓடிப்போகிறாள். இரண்டாவது கதையில் வரும் பெண் தன் பெற்றோரை மீறி தூக்கிலிடுபவர்களால் அழைத்துச் செல்லப்பட ஒரு கொள்ளைக்காரனை காதலிக்கிறாள். மூன்றாவது கதையில் வரும் பெண்ணும் அடிமை ஒருவனை காதலித்து அவனுடன் ஓடிப்போகிறாள். முதலாவது கதையானது விதியின் செயல்பாட்டின் விளைவுகளால் உருவான சூழ்நிலைகளின் காதல் கதையாகும். மற்ற இரண்டும் மனித குணத்தின் சில அம்சங்களை அடிப்படையாக கொண்ட கதைகள். பொதுவாக இக்கதைகளின் போக்கு ஒரு நவீன நாவலுக்கான தன்மையோடு.
இருக்கிறது. இந்த மூன்று கதைகளுக்கு அப்பாலும் இன்னும் சில ஜாதக கதைகள் நவீன கதைத்தன்மையை வெளிப்படுத்துவதை காண்கிறோம். இந்த இருமுனை விவாதங்களையும் கடந்து யோசிக்கும்போது ஜாதகக் கதைகள் அவற்றின் உள்ளடக்கம், வடிவம், கதைகூறல் மரபு சார்ந்து நாட்டுப்புறக் கதைத் தன்மையோடும் நவீன கதைத் தன்மையோடும் தனித்து துலங்கும் பண்டைய இந்திய கதைகளாக பார்க்க முடியும். எல்லாவற்றுக்கும் அப்பால் அவை இன்றளவிலும் மனித குலத்தின் செயல்பாடுகளை சமூக அறத்தின்பால், நேர்மையின்பால் வழிப்படுத்துபவையாகவும் இருக்கின்றன. தவிர எப்பொழுதும் மனித வாழ்வுக்கு தேவையான நேர்மையை, பண்பியலை மிகச் சுருக்கமாகவும் அடர்த்தியாகவும் பேசுவதனால் என்றென்றைக்குமான முக்கியத்துவத்தினையும் பெற்றுவிடுகிறது. விவசாயிகள், வர்த்தகர்கள், வேட்டைக்காரர்கள், முனிவர்கள் போன்ற மனிதர்களும் அதேபோன்று மனிதர்களின் மொழியில் பேசிய சிங்கம், மான், நரி, முயல் போன்ற விலங்குகளுமே ஜாதகக் கதைகளின் கதாபாத்திரங்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளனர். இதனால் ஒருவர் ஜாதகக் கதைகளை படிக்கும்போது தன்னையே அதில் ஒரு கதாபாத்திரமாக உணர்ந்து கொள்ள முடியும். பொதுவாக இந்த கதாபாத்திரங்கள் வாழ்க்கையின் ஏதோ ஒரு நெருக்கடியில் சிக்கி துயருறும் கதாபாத்திரங்களாகவும், புத்தர் எனும் பாத்திரம் அதில் தலையிட்டு அந்த சிக்கல் அனைத்தையும் தீர்த்து அவர்களது வாழ்வை மகிழ்ச்சிப்படுத்துவதாகவும் கதை அமைந்துள்ளது. ஜாதகக் கதைகள் மனித வாழ்வின் பல்வேறு தருணங்களை பற்றி பேசுகின்றன. அது பற்றிய தத்துவங்களை முன்வைக்கின்றன. ஒரு கதையினூடாக வாழ்வின் அர்த்தத்தை தெளிவுபடுத்த முனைகின்றன. இறப்பு, வறுமை, துறவு, உபதேசம், நன்றியறிதல், பிக்குகளின் வாழ்க்கை முறை, சீடர்களின் தன்மை என ஜாதகக் கதைகள் பல்வேறு விஷயங்கள் மீது கவனம் செலுத்துகின்றன. ஜாதகக் கதைகளின் களஞ்சியமாக கிராம விகாரைகளே விளங்கின. அப்போது விகாரைகளுக்கும் கிராமத்துக்கும் இடையில் மிக நெருக்கமான உறவு நிலவியது. ஜாதகக் கதைகளின் இந்த தன்மை அதன் நாட்டாரியல் கதைத்தன்மையை மேலும் வலுப்படுத்துவதாக உள்ளது. நன்றி.